أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمد الله العظيم، نصلي ونسلم على الرسول الكريم، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان الحميد: إن عدة الشهور عند الله اثنا عشر شهرا في كتاب الله يوم خلق السماوات والأرض منها أربعة حرم. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: رجب شهر الله، وشعبان شهري، ورمضان شهر أمتي. قال رسول الله صلى الله عليه وسلم. எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாம். அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், நற்பாக்கியங்கள் நிறைந்த அவர்களது உம்மத்தினர்கள் அனைவர்களின் மீதும், குறிப்பாக நம் அனைவர்களின் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் பேரருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா காலங்களை, நேரங்களை, மாதங்களை, வருடங்களை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அவனே படைத்தான். அவைகளுடைய இயக்கங்களையும் அவனே நிர்ணயித்தான். காலங்களையும் நேரங்களையும் மாதங்களையும் வருடங்களையும் படைத்ததிலே மனித சமுதாயத்திற்கு அவைகள் மாறி மாறி வருவதிலே மிகப்பெரிய படிப்பினை இருக்கிறது. அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா திருக்குர்ஆன் ஷரீஃபிலே ஒரு வசனத்திலே இப்படி சொல்வான்: வரப்புக யக்லுகு மா யஷா வ யக்தார் மா கான லஹுமுல் கியரா. அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அவன் நாடியதை படைக்குகிறான், அவன் நாடியதை தேர்ந்தெடுக்கிறான். மா கான லஹுமுல் கியரா, அதிலே யாருக்கும் எந்த விதமான அதிகாரமும் இஷ்டமும் இல்லை. அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அவன் நாடியதை படைக்க தகுதி பெற்றவன். வயக்தார், அவன் நாடியவற்றில் சிலவற்றை சிலவற்றை விட அல்லாஹ் மேம்படுத்தி வைத்திருக்கிறான்.
மனித சமுதாயத்தில் நபிமார்களை மேம்படுத்தி வைத்ததை போன்று, நபிமார்களிலே ரசூல்மார்களை மேன்மைப்படுத்தி வைத்திருந்த வைத்திருப்பதை போன்று, تلك الرسل فضلنا بعضهم على بعض منهم من كلم الله ورفع بعضهم درجات. மனித சமுதாயத்திலே அல்லாஹ் நபிமார்களை மேம்படுத்தி வைத்தான். அந்த நபிமார்களை ரசூல்மார்களை அல்லாஹ் மேம்படுத்தி வைத்தார். அந்த ரசூல்மார்களிலேயும் கூட சிலரை விட சிலரை சிறப்பித்து வைத்திருக்கிறார். இப்படி மனித சமுதாயத்தில் சிலர்களை மேம்படுத்தி வைத்திருப்பதை போன்று சில இடங்களை அல்லாஹ் மேம்படுத்தி வைத்திருக்கிறான். ஹரம் ஷரீஃபிலே தொழப்படக்கூடிய ஒரு ரக்காத்திற்கு ஒரு லட்சம் ரக்காத் தொழுது நன்மை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துயில் கொள்ளக்கூடிய மஸ்ஜிதுன் நபவியிலே தொழுதால் இவ்வளவு நன்மை சிறப்பித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் அவன் செய்த பரக்கத்துகளான பைத்துல் முகத்தஸினுடைய அந்த மஸ்ஜிதுல் அக்ஸா பள்ளிவாசலும் அதனை சுற்றி உள்ள பகுதிகளும் பரக்கத் பொருந்தியது. அல்லாஹ் இப்படி சில மனிதர்களை மேம்படுத்தி வைத்திருப்பதை போன்று சில இடங்களை அல்லாஹ் மேம்படுத்தி வைத்திருக்கிறான். சில இரவுகளை அல்லாஹ் மேம்படுத்தி வைத்திருக்கிறான். லைலத்துல் கத்ர் போன்ற இரவுகளை. சில நாட்களை அல்லாஹ் மேம்படுத்தி வைத்திருக்கிறான். வாரத்தின் அரசன் என்று போற்றப்படுகிற வாரத்தினுடைய தலைமை நாளாக இருக்கக்கூடிய ஜும்மாவுடைய நாள். சில பகல் பொழுதுகளை அல்லாஹ் மேம்படுத்தி வைத்திருக்கிறான். பாவங்கள் அனைத்தையும் துடைத்து எறிந்து விடக்கூடிய யௌமுல் அரஃபா மற்றும் யௌமுன் நஹர் என்று சொல்லக்கூடிய குர்பானியினுடைய தினம். அதே போன்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சில இரவுகளை மேம்படுத்தி வைத்திருக்கிறான். வல் ஃபஜ்ரி வலயாலின் அஷ்ரி, துல் ஹஜ் மாதத்தினுடைய முதல் பத்து நாட்கள் சிறப்பு வாய்ந்தது. அதே போன்று ரமலானுடைய மூன்றாவது பத்து நாட்கள் சிறப்பிற்குரியது. அல்லாஹ் இப்படி அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவன் நாடியதை படைக்குகிறான், அவன் நாடியதை தேர்ந்தெடுத்துக் கொள்கிறான். அந்த வரிசையிலே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா மற்ற மாதங்களை விட சில மாதங்களை சிறப்பித்து சொல்லியிருக்கிறான் திருக்குர்ஆன் ஷரீஃப். அல்லாஹ்விடத்தில் வானம் பூமி படைக்கப்பட்ட நாள் முதல் கொண்டு அல்லாஹ்விடத்தில் மாதங்களின் எண்ணிக்கை என்பது பனிரெண்டு. இன்ன இத்தத ஷுஹூரி இன்தல்லாஹி இஸ்னா அஷர ஷஹரன் ஃபீ கிதாபில்லாஹ்.
அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா மாதங்களை பனிரெண்டாக அல்லாஹ் முடிவு செய்திருக்கிறான். அந்த மாதங்களில் பனிரெண்டு மாதங்களில் மாற்றம் செய்வதற்கு யாருக்கும் உரிமை இல்லை. அந்த பனிரெண்டு மாதங்களில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நான்கு மாதங்களை அல்லாஹ் தேர்வு செய்து சொல்லியிருக்கிறான். மற்ற மாதங்களை விட அந்த மாதங்கள் சிறப்பிற்குரியது. மற்ற மனிதர்களை விட இந்த மனிதர்கள் சிறப்பிற்குரியவர்கள் என்று சொல்லுகிற பொழுது மற்ற மனிதர்கள் எல்லாம் கேவலமானவர்கள், தரத்திலே தாழ்ந்தவர்கள் என்று நாம் முடிவு செய்துவிடக்கூடாது. அந்த அடிப்படையிலே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவன் படைத்த பனிரெண்டு மாதங்களில் நான்கு மாதங்களை அல்லாஹ் மேம்படுத்தி வைத்திருக்கிறான். அந்த நான்கு மாதங்கள் துல் கஅதா, துல் ஹஜ், முஹர்ரம், இதோ பிறந்திருக்கக்கூடிய ரஜபுடைய மாதம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், ஏன் ரமலான் சிறப்பிற்குரிய மாதம் அல்லவா என்று நாம் கேட்கலாம். ரமலான் ஆக உச்சத்திலே இருக்கக்கூடிய மாதம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், ரஜபா ரஜப ஷஹ்ருல்லாஹ், ரஜபுடைய மாதம் அல்லாஹ்வின் மாதம். வ ஷஅபானு ஷஹ்ரி, ரஜபிற்கு அடுத்து இருக்கக்கூடிய ஷஅபானுடைய மாதம் அது என்னுடைய மாதம். வ ரமலானு ஷஹ்ரு உம்மத்தி, ரமலானுடைய மாதம் என் உம்மத்தினர்களுக்கான மாதம் என்று சொன்னார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரஜபுடைய மாதம் அல்லாஹ்வினுடைய மாதம். அல்லாஹ்விற்கு அமல்களை அதிகமாக நாம் நிறுத்தி வைக்க வேண்டிய மாதம் இதோ நம்மிடத்திலே பிறந்திருக்கிறது ரஜபுடைய மாதம். மின்ஹா அர்பஅத்துன் ஹுரும், அல்லாஹ் மேம்படுத்தி வைத்திருக்கக்கூடிய நான்கு மாதங்களில் மூன்று மாதங்கள் தொடர்படியாக இருக்கிறது. துல்கஅதா, துல் ஹஜ், முஹர்ரம், இந்த மூன்று மாதங்களும் தொடர்ந்து வருகிறது. தனியே இஸ்லாமிய ஆண்டினுடைய ஏழாவது மாதம் ரஜபுடைய மாதம், ஏழாவது மாதமாக ரஜபுடைய மாதம் தனியாக வருகிறது. மாதங்களை பொறுத்து மாதங்களுடைய எண்ணிக்கை என்பது பனிரெண்டு என்று திருக்குர்ஆன் ஷரீஃபிலே மாதங்களை குறித்து சொல்வதற்கான காரணம் என்ன தெரியுமா? அரபுலகத்திலே இருக்கக்கூடிய வசிக்கக்கூடிய மக்கள் இந்த முஹர்ரம், சஃபர், ரபியுல் அவ்வல், ரபியுல் ஆஹிர், ஜமாதியுல் அவ்வல், ஜமாதியுல் ஆஹிர், ரஜப், ஷஅபான், ரமலான் என்கிற இந்த மாதத்தின் பெயர்கள் என்பது அரபுலகத்திலே அரபியர்களிடத்திலே பழக்கத்திலே இருந்தது, அவர்களுடைய சொல் வழக்கிலே இருந்தது. உதாரணமாக நாம் எடுத்துக்கொண்டால் ரபியுல் அவ்வல் என்று சொல்லக்கூடிய மாதம் விளைச்சலை தரக்கூடிய மாதம்.
எனவேதான் வசந்த காலம் என்கிற பொருளுடைய அந்த அர்த்தத்தை கொண்ட மாதமாக ரபியுல் அவ்வலை அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இதே போன்று ஒவ்வொரு மாதத்திற்குமான பெயர்கள் என்பது அரபியர்களிடத்திலே தொன்று தொட்டு பழக்கத்திலே இருந்து வந்திருக்கிறது. அந்த அடிப்படையில் அல்லாஹ் சங்கைப்படுத்தி வைத்திருக்கக்கூடிய துல்கஅதா, துல்ஹஜ், முஹர்ரம், ரஜப் இந்த நான்கு மாதம் சங்கைப்படுத்த மாதம், சங்கைப்படுத்தப்பட்ட மாதம் என்பது அரபியர்களிடத்திலே பழக்கத்திலே இருந்தது. அல்லாஹ்வினுடைய ஆயத்திறங்குவதற்கு முன்னதாகவே இந்த நான்கு மாதத்திலே அவர்கள் சண்டை சச்சரவுகள் செய்ய மாட்டார்கள். வாள் ஏந்தி வேல் ஏந்தி அம்புகளை எய்து போர் செய்ய மாட்டார்கள். இந்த ரஜபிற்கு அசம்மு என்ற ஒரு பெயர் இருக்கிறது. அசம்மு என்றால் ஊமை என்று பொருள். ஏன் அந்த ரஜபுடைய மாதத்திற்கு ஊமை என்ற பெயர் வந்தது என்று சொன்னால், எந்த விதமான சண்டை சச்சரவுகளுடைய சப்தங்களும் போரினுடைய சப்தங்களும் ஆயுதங்களுடைய சப்தங்களும் கேட்காமல் இருக்கக்கூடிய மாதம். எனவே ரஜபுடைய மாதத்திற்கு ரஜபே அசம் என்பதாக ஒரு பெயரும் உண்டு. அரபுலகத்திலே அரபியர்கள் இந்த நான்கு மாதங்களை அவர்கள் தொன்று தொட்டு சண்டை சச்சரவுகள் செய்யாமல், போர்கள் செய்யாமல், ஆயுதங்களை கையிலே எடுக்காமல் மற்ற மாதங்களை விட இந்த மாதத்திலே அமைதியை கடைபிடித்து வந்தார்கள். அதையே அல்லாஹுவும் அங்கீகரிக்கிறான். அரபு அரபிகள் பின்பற்றி வரக்கூடிய சங்கை மிக்க மாதமான இந்த நான்கு மாதங்களை நாம் சங்கைப்படுத்தி விட்டோம். மாதங்களுடைய எண்ணிக்கையை பற்றி திருக்குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லப்படுவதற்கான காரணம், அரபிகளை பொறுத்தவரை ஒவ்வொரு கோத்திரத்தாரும் மாதங்களுடைய பெயர்களை மாதங்களை தங்கள் இஷ்டத்திற்கு மாற்றிக்கொள்வார்கள். உதாரணமாக ரஜபுடைய மாதம் போர் தடுக்கப்பட்ட மாதம் என்று இருக்குமேயானால் இந்த வருடத்திலே அடுத்து வரக்கூடியது ரஜப் அல்ல, அடுத்து வரக்கூடியது ரபியுல் அவ்வல். ரஜபை முன்னுக்கு தள்ளுவார்கள் அல்லது பின்னுக்கு தள்ளுவார்கள். அவரவர்கள் இஷ்டப்படி மாதங்களை கொஞ்சம் முன்னால் நகர்த்தி வைத்துக் கொள்வார்கள் அல்லது கொஞ்சம் பின்னால் நகர்த்தி வைத்துக் கொள்வார்கள். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அதைத்தான் திருக்குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லி இருக்கிறான். ரஜப் என்றால் ரஜபு தான், ரஜபை மாற்றுவதற்கு யாருக்கும் அதிகாரம் கிடையாது. அல்லாஹ் பனிரெண்டு மாதங்களை நிர்ணயம் செய்திருக்கிறான். மாதங்களுடைய எண்ணிக்கை என்பது பனிரெண்டு தான். அவைகளில் கண்ணியப்படுத்தப்பட்ட மாதம், போர் தடுக்கப்பட்ட மாதம், சங்கை செய்யப்பட்ட மாதம் நான்கு மாதங்கள் தான் என்ற அல்லாஹ்வினுடைய முடிவை திருக்குர்ஆன் ஷரீஃபின் வசனத்தின் வாயிலாக அல்லாஹ் அறிவிக்கிறார்.
இன்னொரு வேடிக்கையான விஷயம் என்ன தெரியுமா? இந்த ரஜபுடைய மாதத்திற்கு முலர் என்ற பெயரும் இருக்கிறது. ரஜபுல் முலர் என்று சொல்வார். முதர் என்றால் என்ன தெரியுமா? அரபுலகத்திலே மக்கமா நகரிலே முதர் என்ற கோத்திரத்தை சார்ந்தவர்கள் வாழ்ந்தார்கள். மற்றவர்களை போன்று மாதங்களை தங்கள் இஷ்டத்திற்கு அவர்கள் மாற்றிக்கொள்ள மாட்டார்கள். குறிப்பாக ரஜபுடைய மாதத்தை. ரஜப் என்றால் ரஜபு தான். அந்த மாதத்தை முன்னுக்கு தள்ளுவதோ பின்னுக்கு தள்ளுவதோ அங்கீகரிக்காதவர்கள் முதர் கோத்திரத்தை சார்ந்தவர்கள். எனவே முதர் கோத்திரத்தை சார்ந்த ரஜப் என்பதாக ரஜபிற்கு முதர் என்ற ஒரு பெயரும் இருக்கிறது. மாதங்களை தங்கள் இஷ்டத்திற்கு மாற்றிக்கொள்ளாமல் அவைகளை சரியாக கடைபிடித்து வந்த மக்கள் முதர் கோத்திரத்தை சார்ந்தவர்கள். எனவே ரஜபிற்கு இப்படி ஒரு பெயரும் இருக்கிறது, ரஜபே முதரும். சரி, ஹைர். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா ஜமாதியுல் ஆகிர் பிறையினுடைய கடைசி ஜும்மா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு அறிவிப்பு செய்கிறார்கள். கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான வ பல்லிக்னா ரமதான். ரஜபுடைய மாதத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடுத்து வரக்கூடிய ஷஅபானுக்கு அடுத்து வரக்கூடிய ரமலானுக்கு ஒரு முன்னோட்டமாக, முன் தயாரிப்பாக, அமல்களின் வழியாக, ஈமானின் அடிப்படையிலே, இன்ன பிற அமல்களின் அடிப்படையிலே ரஜபுடைய மாதத்திலேயே மக்களை ரமலானுக்காக வேண்டி தயார் செய்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்படி ஒரு குறிப்பு இருக்கிறது வரலாற்று புத்தகங்களிலே, கிதாபுகளிலே இப்படி ஒரு செய்தி இருக்கிறது. ரமலான் துவங்குவதற்கு ஆறு மாத காலத்திற்கு முன்பதாக துஆ செய்வார்கள். யா அல்லாஹ், ரமலானை எங்களுக்கு கிடைக்க செய். ஆறு மாதத்திற்கு முன்பதாக சாலிக்கீன்கள், மஷாயகுமார்கள், சூஃபிகள், ஞான ஞானவான்கள் என்று சொல்லக்கூடிய ஆன்மீகவாதிகள் ரமலான் பிறப்பதற்கு ஆறு மாதத்திற்கு முன்பதாக துஆ செய்வார்கள். யா அல்லாஹ், எங்களுக்கு ரமலானை கிடைக்க செய். ரமலான் முடிந்து போய்விட்டால் ரமலானிலே செய்த நல்ல அமல்களை ஏற்றுக்கொள்ளும்படி ரமலானுக்கு அடுத்து இருக்கக்கூடிய ஆறு மாதம் அல்லாஹ் இடத்திலே துஆ செய்வார்கள். யா அல்லாஹ், ரமலானிலே நாங்கள் செய்த அமலை யா அல்லாஹ் நீ ஏற்றுக்கொள்வாய். அதாவது ரமலான் வருவதற்கு முன்பதாக ரமலானை வரவேற்று ஆறு மாத காலம், ரமலானிலே அமல் செய்ததற்கு பிறகு அந்த ரமலானிலே செய்த அமலுடைய கபூலியத்தை முன்னிட்டு அல்லாஹ்விடத்திலே ஆறு மாத காலம் துஆ. இது முன்னோர்களுடைய, ஆன்மீகவாதிகளுடைய, தஸவ்வுஃபினுடைய அந்த நிலையிலே இருக்கக்கூடியவர்களுடைய பழக்கத்திலே இருந்திருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானுக்கு இரண்டு மாதத்திற்கு முன்பதாகவே தன்னுடைய உம்மத்திற்கு ரமலானுடைய முன்னோட்டமாக அல்லாஹ்விடத்திலே உங்களை நீங்கள் ரமலானை அடைவதற்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே நீங்கள் துஆ செய்யுங்கள் இப்படி சொல்லி தந்தார்கள். அல்லாஹும்ம பாரிக் லனா, யா அல்லாஹ் எங்களுக்கு பரக்கத்து செய், ரஜப வ ஷஅபான், யா அல்லாஹ் ரஜபிலேயும் ஷஅபானிலேயும் எங்களுக்கு பரக்கத்து செய், வ பல்லிக்னா ரமலான், ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு கொடு. ரமலான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே ரமலான் கிடைத்து விடுவது என்பது மிகப்பெரிய பாக்கியம். ரமலான் கிடைத்தும் அமல் செய்ய முடியாத காலங்களை சமீபத்திலே நாம் கடந்திருக்கிறோம், நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ரமலான் கிடைத்தது, இறையில்லங்கள் பூட்டப்பட்டிருந்தது, அமல்களிலே நம்மிடத்திலே தொய்வு இருந்தது, ரமலானை சரியாக நாம் வரவேற்கவும் இல்லை, அமல் செய்யவும் முடியவில்லை. அப்படி ஒரு காலம் சமீபத்திலே சில வருடங்களுக்கு முன்னால் நோய் தொற்று ஏற்பட்ட காலத்திலே நமக்கு ஏற்பட்டது, நினைவிருக்கிறது. எனவேதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ரமலான் நம்மை அடைந்து, ரமலானை நாம் அடைந்து அமல் செய்ய முடியாமல் போய்விடக் கூடாதே என்பதற்காக வேண்டி ரமலானுக்கு இரண்டு மாதத்திற்கு முன்பதாகவே ரமலானை கேட்க சொல்லியிருக்கிறார். ரஜபிலே எங்களுக்கு பரக்கத்து செய், ரஜப் பிறந்திருக்கிறது, ரஜபிலே எங்களுக்கு பரக்கத்து செய், ஷபானிலே எங்களுக்கு பரக்கத்து செய், ரமலானை அடையக்கூடிய வாய்ப்பை எங்களுக்கு கொடு. ஆக ரமலானுடைய துவக்கமாக, ரமலானுடைய வாடையாக, ரமலானிலே நாம் செய்யக்கூடிய அமல்களுக்கு நம்மை நாம் தயார்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு முன்னோட்டமாக ரஜப் என்று சொல்லக்கூடிய மாதத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார். ரஜபிலே பரக்கத்தை கேளுங்கள், ஷபானிலே பரக்கத்தை கேளுங்கள், ரமலானை அடைய நீங்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்யுங்கள். ரஜப் என்பது சாதாரணமாக நம்முடைய நினைவிலே சாதாரண மாதமாக தெரியலாம். இல்லை, ரமலான் நம் தனக்குள்ளே வரலாற்று நிகழ்வுகளை, சரித்திரங்களை உள்ளடக்கிய மிகப்பெரிய அற்புதமான மாதம் ரஜப் என்று சொல்லக்கூடிய இந்த மாதம். எனவேதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ரஜபான் ரஜப ஷஹ்ருல்லாஹ், ரஜப் என்பது அல்லாஹ்வினுடைய மாதம்.
வேறு எந்த சிறப்புகளையும் நாம் பார்க்க வேண்டிய தேவையில்லை. இந்த உலகத்திலே கண்மணியான, நம்முடைய உயிரிலும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாயார் ஆமினாவினுடைய வயிற்றிலே கரு கொண்டது இந்த ரஜபுடைய மாதம். மற்ற எந்த சிறப்புகளையும் நாம் பார்க்க வேண்டியது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஆமினாவினுடைய வயிற்றிலே தரிபடச் செய்த மாதம், கர்ப்பத்திலே அவர்களை ஏற்படுத்திய மாதம் ரஜப ஷஹ்ருல்லாஹ், அல்லாஹ்வின் மாதமாகிய இந்த ரஜபுடைய மாதம். ரஜபுடைய மாதம் தன்னுள்ளே அடக்கி வைத்திருக்கக்கூடிய, தன்னுள்ளே வைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய வரலாற்று சரித்திரம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாக மிஅராஜின் பொழுது ஐவேளை தொழுகைகள் நமக்கு கிடைக்கப்பெற்ற மாதம் ரஜப் என்று சொல்லக்கூடிய மாதம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போன்ற எல்லா நபிமார்களும் அல்லாஹ்விடத்திலே அல்லாஹ்வினுடைய சந்திப்பை வேண்டிய போது கேட்ட பொழுது அவர்கள் யாருக்கும் தராத மிகப்பெரிய சந்திப்பையும் மிகப்பெரிய சம்பாஷணை செய்யக்கூடிய நிகழ்வுகளையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிஅராஜ் என்று சொல்லக்கூடிய விண்ணுலக பயணத்தின் மூலம் அந்த மிஅராஜை, விண்ணுலக பயணத்தை அல்லாஹ் ஆக்கி தந்தது இந்த ரஜபுடைய மாதம். வரலாற்றிலே நிறைய நிகழ்வுகள் ரஜபுக்குள்ளே இருக்கிறது. மாத்திரமல்ல, ஹதரத் உஸ்மானே கனி, ஹதரத் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, மிகப்பெரிய சஹாபாக்கள் எல்லாம் மக்காவிலே தக்பீர் கட்டி தொழ ஆரம்பித்த பொழுது மக்காவிலே அடிபட்டார்கள். மக்காவிலே திருக்குர்ஆன் ஷரீஃபை சப்தமிட்டு ஓத முடியவில்லை, பிறர் பார்க்க தான் அமல் செய்ய முடியவில்லை, தொழ முடியவில்லை. ஏன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கூட அந்த மக்கத்து குறைஷியர்கள் விடவில்லை. தொழுகின்ற பொழுது ஒட்டக குடலை எந்திரிக்க முடியாமல் அவர்களுடைய அந்த முதுகின் மீது போட்டவர்கள் மக்கத்து குறைஷியர்கள். இவ்வளவு கொடுமைகளை அனுபவித்துக் கொண்டிருந்த காலத்திலேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது தோழர்கள் வேதனை செய்யப்படுகிறார்கள், தொல்லை துன்பங்களை கஷ்டங்களை அனுபவிக்கிறார்கள் என்பதை பார்த்த கருணையே உருவான காரூணிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தோழர்களை இன்றைய எத்தியோப்பியா என்று சொல்லக்கூடிய ஹபஷா, அபிசீனியாவிற்கு ஹதரத் உஸ்மானே கனி, ஹதரத் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் போன்ற மிகப்பெரிய சஹாபாக்களை எல்லாம் ஹிஜ்ரத் செய்ய சொன்ன மாதம் இந்த ரஜபுடைய மாதம். மக்காவில் இருந்து முதன் முதலாவதாக ஹிஜ்ரத்தினுடைய குழு மக்காவில் இருந்து குடிபெயர்ந்து வேறு ஒரு ஊருக்கு சென்ற நிகழ்வு என்பது அபிசீனியா, இன்றைய எத்தியோப்பியாவை நோக்கி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அங்கே நியாயமான ஒரு அரசர் அங்கே ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். அந்த ஆட்சியர், அந்த ஆட்சி தலைவர் யாருக்கும் எந்த விதமான அநியாயமும் செய்ய மாட்டார். நீங்கள் ஹபஷாவை நோக்கி, அபிசீனியாவை நோக்கி நீங்கள் ஹிஜ்ரத் செய்யுங்கள் என்று முதன் முதலாவதாக ஹிஜ்ரத் என்பது அமைந்தது அபிசீனியாவை நோக்கி ஹிஜ்ரத் அமைந்தது இந்த ரஜபுடைய மாதம். ஹிஜ்ரத் சாதாரண சாதாரணமான அமல் அல்ல ஹிஜ்ரத் என்பது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதனிடத்திலே இருக்கக்கூடிய எல்லா பாவங்களையும் அழித்து விடுவதற்கு மூன்று விஷயத்தை சொன்னார். ஒரு மனிதனிடத்திலே இருக்கக்கூடிய எல்லா பாவங்களையும் துடைத்து எறிந்து விடக்கூடிய மூன்று அமல்கள். ஒன்று இஸ்லாம். பிற சமுதாயத்தை சார்ந்தவர்கள் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொள்கிற பொழுது அவர்கள் செய்த எல்லா பாவங்களும் அடிபட்டு போய்விடுகிறது, அழிக்கப்பட்டு போய்விடும். இரண்டாவது, ஹிஜ்ரத் என்று சொல்லக்கூடிய அல்லாஹ்விற்காக இந்த மார்க்கத்திற்காக வேண்டிய நாடு துறந்து பயணம் செய்யக்கூடிய அந்த ஹிஜ்ரத், அதற்கு முன்னால் உள்ள எல்லா பாவங்களையும் அழி அழிக்கப்படும். மூன்றாவது ஹஜ். மக்பூலான ஹஜ்ஜிற்கு அல்லாஹ் தரக்கூடிய வெகுமதி அதற்கு முன்னதாக அவர் செய்த எல்லா பாவங்களையும் எந்த அளவிற்கு என்று சொன்னால் அன்று பிறந்த பாலகனை போன்று எல்லா பாவங்களும் மன்னிக்கப்பட்ட நிலையிலே ஒரு ஹாஜி திரும்புகிறார். ஆக ஒரு மனிதனிடத்திலே இருக்கக்கூடிய எல்லா பாவங்களையும் ஒரு பாவத்தை கூட விட்டு வைக்காமல் எல்லா பாவங்களையும் துடைத்து எரிந்து விடக்கூடிய ஆற்றல் என்பது இந்த மூன்று இபாதத்துகளுக்கு மட்டுமல்ல. அதிலே ஒன்று ஹிஜ்ரத். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹிஜ்ரத் என்கிற அந்த அமல் மட்டும் அல்லாஹ் என்னுடைய வாழ்க்கையிலே அல்லாஹ் நாடவில்லை என்று சொன்னால் நான் மக்காவிலே பிறந்திருக்க மாட்டேன், மதீனாவிலே பிறந்திருப்பேன் என்று சொன்னார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹிஜ்ரத் என்கிற அந்த நிகழ்வு மட்டும் என்னுடைய வாழ்க்கையிலே அல்லாஹ் முடிவு செய்யவில்லை என்று சொன்னால் நான் மதீனாவிலே பிறந்திருப்பேன், ஒரு அன்சாரியாக பிறந்திருப்பேன் என்று சொன்னார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே ஹிஜ்ரத் என்பது சாதாரணமான பயணம் அல்ல. நாம் சவுதி அரேபியாவிற்கு இன்ன பிற நாடுகளுக்கு பயணம் செய்வதை போன்று பொருளாதாரத்தின் அடிப்படையிலே சம்பாத்தியத்தை நோக்கமாக கொண்டு செய்யப்படக்கூடிய பயணம் அல்ல ஹிஜ்ரத் என்கிற பயணம். ஹிஜ்ரத் என்பது ஒரு நாட்டிலே இஸ்லாமிய மார்க்கத்தை கடைபிடிக்க முடியவில்லை என்கிற அந்த இக்கட்டான சூழ்நிலையில் தன்னுடைய ஈமானை பாதுகாப்பதற்காக வேண்டி, தன்னுடைய அமலை பாதுகாப்பதற்காக வேண்டி மனைவி, மக்கள், சொத்து, எல்லா இருப்பிடம், எல்லா உறவுகள், இவைகள் அனைத்தையும் துறந்து இவைகள் அனைத்தையும் துணர் துறந்து செல்லக்கூடிய நாட்டினுடைய சீதோஷண நிலை என்ன என்பது கூட தெரியாமல், வழி அந்த பயணத்தின் வழியிலே என்ன இடையூறுகள் இருக்கிறது என்பது கூட தெரியாமல் பயணிக்கக்கூடிய தியாக பயணம் என்பது ஹிஜ்ரத்துடைய. நம்ம மாதிரி டூர் போற பயணம் அல்ல ஹிஜ்ரத், ஹிஜ்ரத்தினுடைய. ஆக இந்த ரஜபுடைய மாதத்தினுடைய சிறப்புகளில் ஒன்று, மக்காவில் இருந்து அபிசீனியாவை நோக்கி ஒரு குழுவை ஹிஜ்ரத் செய்ய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயணி அவர்கள் உத்தரவிட்டார்கள். அந்த குழு மக்காவில் இருந்து அபிசீனியாவிற்கு ஹிஜ்ரத் செய்தது. அந்த பயணம் நிகழ்ந்தது ரஜபுடைய மாதம்.
மாத்திரமல்ல, ரஜபுடைய மாதம் தன்னுள்ளே வைத்திருக்கக்கூடிய வரலாற்றின் நிகழ்வுகளில் ஒன்று தபூக் என்று சொல்லக்கூடிய அந்த போர் நடைபெற்ற மாதம் ரஜபுடைய மாதம். தபூக்குடைய போரை பற்றி அல்லாஹ் திருக்குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லுகிறான், கஷ்ட காலத்தினுடைய போர். வெயில் கடுமையாக கொளுத்துகிறது. மற்றிலுமல்ல, பேரிச்சம் பழத்தினுடைய அறுவடை காலம் அது. அந்த நேரத்திலே கஷ்டகால போர் என்பதாக அல்லாஹ் சொல்லக்கூடிய தபூக் போர் நடைபெற்ற காலம், நடைபெற்ற மாதம் ரஜபுடைய மாதம். அந்த தபூக் போர்க்களத்திலே தான் இன்றைக்கு நாம் மற்ற எல்லா நாட்களிலேயும் முந்த முடியாத ஹதரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்களை நாம் நன்மையின் அடிப்படையிலே முந்திவிட வேண்டும் என்கிற எண்ணத்தோடு அந்த போர்க்களத்திற்கு தேவையான பொருளாதாரத்தை சஹாபாக்களிடத்திலே கொண்டு வர வேண்டும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன பொழுது ஹதரத் உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் வீட்டிலே பாதியை வைத்துவிட்டு பாதியை கொண்டு வந்தார். அந்த போர்க்களத்திற்கு தேவைப்பட்ட பொருளாதாரத்திலே இரண்டு மூன்று பங்கிலே இரண்டு பங்கு பொருளாதாரத்தை கொடுத்தவர்கள் உஸ்மானே கனி ரலியல்லாஹு தஆலா. ஹதரத் உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா என்பவர்கள் வீட்டிலே பாதியை வைத்துவிட்டு பாதியை போருக்கு தேவையான அந்த பொருளாதாரத்திற்காக வேண்டி கொண்டு வந்தார்கள். ஹதரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா என்பவர்கள் வீட்டிலே அல்லாஹ்வையும் அல்லாஹ்வினுடைய ரசூலையும் மாத்திரமே வைத்துவிட்டு வீட்டில் இருந்து அனைத்தையும் எடுத்து வந்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார் யார் என்னென்ன பொருளாதாரத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள் என்பதை பார்வையிட்ட பொழுது விளங்கிக் கொண்டார்கள், மற்றவர்கள் கொண்டு வந்ததை விட குறிப்பாக அதற்கு முறை ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் வீட்டினுடைய பாதியை வீட்டிலே பாதியை வைத்துவிட்டு பாதியை கொண்டு வந்தார்கள். அது அதிகம். வீட்டிலே ஒன்றுமே இல்லாமல் எல்லாவற்றையும் கொண்டு வந்துவிட்ட அதற்கு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய அந்த பொருளாதாரம் என்பது மிகவும் குறைவு. பார்த்துவிட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யார் யார் எவ்வளவு கொண்டு வந்தீர்கள் என்று எப்பொழுதும் கேட்பதை போல கேட்காமல் வார்த்தையை சற்று மாற்றமாக கேட்டார், வித்தியாசமாக கேட்டார். அதற்கு முறை ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா என்பவர்களிடத்திலே கேட்டார்கள், வீட்டில் என்ன விட்டு விட்டு வந்தீர்கள் என்று கேட்டார். காரணம் என்ன தெரியுமா? தன்னுடைய சித்திக் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா என்பவர்கள், தனது தோழர் ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா என்பவர்கள் எப்பொழுதும் போல அவர்கள் தான் முதலணியிலே முதலிடத்திலே இருக்க வேண்டும், அவர்கள் பின்னுக்கு தள்ளப்பட்டு விடக் கூடாது என்பதற்காக வேண்டி வார்த்தையை சற்று வித்தியாசப்படுத்தி கேட்டார்கள். அதற்கு முறை ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா என்பவர்களிடத்திலே வீட்டிலே என்ன விட்டு விட்டு வந்தீர்கள் என்று கேட்டார்.
அதற்கு முறை ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார்கள், யா ரசூலுல்லாஹ், இதே அளவிற்கு இன்னொரு பகுதியை வீட்டிலே விட்டுவிட்டு வந்தேன். அபூபக்கரே, நீங்கள் வீட்டிலே எதை விட்டு வந்தீர்கள் என்று கேட்கிற பொழுது, யா ரசூலுல்லாஹ், வீட்டிலே அல்லாஹ்வையும் அல்லாஹ்வினுடைய ரசூலையும் விட்டு விட்டு வந்திருக்கிறேன் என்று சொன்ன உடனேயே எப்பொழுதும் போல ஹஜ்ரத் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தான் முதல் நபராக வெற்றி பெற்றார்கள். அப்பொழுதுதான் ஹஜ்ரத் உமர் ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நன்மையின் அடிப்படையிலே அபூபக்கரை எந்த காலத்திலேயும் யாரும் மிஞ்ச முடியாது என்று சொன்னார்கள் ஹஜ்ரத் உமர் ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா. இந்த போர்க்களத்தில் ஆஹ் தபூக்கினுடைய போர்க்களம் நடைபெற்றது என்பது இந்த ரஜபுடைய மாதம். இன்னும் அநேக சிறப்புகள் இந்த ரஜபுடைய மாதத்திற்கு இருக்கிறது. ஷஹபா ரமலானுக்கு மிகப்பெரிய முன்னோட்டமாக இருக்கக்கூடிய ரஜபுடைய மாதம் நம்மிடத்திலே வந்திருக்கிறது. ரஜபிலே இருந்து ரமலானுடைய அமலுக்காக வேண்டி நம்மை நாம் தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். ரஜபிலேயும் ஷஅபானிலேயும் பரக்கத்தை கேட்க வேண்டும். ரமலானை யா அல்லாஹ் எங்களுக்கு தந்தருள் புரி என்று துஆ செய்ய வேண்டும். அந்த துஆ தான் அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான வ பல்லிக்னா ரமலான். ரமலானை அடையும் வரை இந்த துஆவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்க சொல்லியிருக்கிறார்கள். துஆவை கேட்போம். ரஜபின் வழியாக ரமலானுக்கு நம்மை நாம் தயார்படுத்திக் கொள்வோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ரஜபிலேயும் ஷஅபானிலேயும் பரக்கத்து செய்து ரமலானை அடைந்து அதிலே அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.